சிம்மம் ராசி அன்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க போகும் இந்த வீடியோவில இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு தை மாதத்தில் சிம்மம் ராசிக்கான முழுமையான ராசி பலனை விரிவாக பார்க்க போகிறோம். இந்த தை மாதம் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் ஏற்படும், எந்த விஷயங்களில் கவனம் தேவை, எந்த விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்கும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். சிம்மம் ராசி அன்பர்களே, இந்த தை மாதம் உங்களுக்கு பொறுமையும் சிந்தனையும் மனக்கட்டுப்பாடும் மிகவும் அவசியமாக இருக்கும். உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக செயல்பட்டால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அவசர முடிவுகள் தேவையற்ற பிரச்சனைகளை உண்டாக்கலாம். சூரியன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். மனதில் இருக்கும் ரகசியங்களை யாரிடமும் தேவையில்லாமல் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பேச்சில் கட்டுப்பாடு இருந்தால் மதிப்பும் மரியாதையும் தானாக கிடைக்கும். செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருப்பதால் உறவினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். பழைய கருத்து வேறுபாடுகள் மீண்டும் தோன்றலாம். கோபத்தை தவிர்த்து அமைதியாக பேசினால் உறவுகள் வலுப்படும். புதன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் போட்டித் தேர்வுகளில் இருந்த மந்தத்தன்மை குறையும். படிப்பு, அறிவு, சிந்தனை திறன் மேம்படும். வேலை தொடர்பான சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும். தை பதினைந்து முதல் புதன் ஏழாம் இடத்திற்கு செல்லும் போது சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை பகிர வேண்டும். தேவையற்ற பேச்சுக்களை முழுமையாக தவிர்க்கவும். சேமிப்பு குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் கட்டுமான பணிகளில் மிகுந்த கவனம் தேவை. வீடு, நிலம், வாகனம் சார்ந்த முடிவுகளில் அவசரம் வேண்டாம். தை இருபத்தி நான்கு முதல் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் தோற்றப்பொலிவில் நல்ல மாற்றம் ஏற்படும். அழகு, கலை, அலங்காரம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். குரு பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். வேலை மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சனி ஏழாம் இடத்தில் இருப்பதால் மற்றவர்கள் கூறும் கருத்துக்களில் இருக்கும் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அனுபவம் வாய்ந்தவர்களின் ஆலோசனை உங்களுக்கு நன்மை தரும். ராகு ஏழாம் இடத்தில் இருப்பதால் வேலை செய்யும் இடத்தில் கூடுதல் கவனம் தேவை. யாரையும் உடனடியாக நம்பாமல் ஆராய்ந்து செயல்படுங்கள். கேது ராசியில் இருப்பதால் எந்த காரியத்தையும் நன்கு யோசித்து செய்யுங்கள். அவசர முடிவுகள் தேவையில்லை. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். வழிபாடு. இந்த தை மாதத்தில் பாலமுருகனை வழிபடுவது மிகவும் சிறந்த பலனை தரும். குடும்ப அமைதி, தொழில் வளர்ச்சி, மன நிம்மதி உண்டாகும். செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை முருகன் ஆலயத்தில் விளக்கேற்றி வழிபடுங்கள். சிம்மம் ராசி அன்பர்களே, இந்த தை மாதம் பொறுமையுடன் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி உங்களது. இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.